நமஸ்காரம். திருவெம்பாவை 14வது பதிகம். காதார் குழலாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதை புலனாடி சிற்றம் பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய் வளைத்தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். விளக்கம்: காதில் பொருந்திய குழை அசையவும், பசிய பொன்னால் ஆகிய அணிகள் அசையவும், பூ மாலை கூந்தலில் இருந்து அசையவும், மாலையை சுற்றும் வண்டின் கூட்டம் அசையவும், குளிர்ச்சியாகிய நீரில் மூழ்கி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி, வேதப் பொருளாகிய சிவபெருமானை பாடி, அப்பொருள் நமக்கு ஆகும் வண்ணம் பாடி, பரஞ்சோதியின் தன்மையை பாடி, இறைவன் சென்னியில் சூழ்ந்துள்ள கொன்றையையும் பாடி, அவன் ஆதியான தன்மையை பாடி, அவன் அந்தமான முறையை பாடி, பக்குவ முறைகட்கேற்ப வேறுபடுத்தி நம்மை ஆக்கமாய வேறுபாடுறுத்தி உயர்த்திய வளையலை உடைய உமாதேவியின் திருவடியின் தன்மையை பாடி ஆடுவோமாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? காதார் குழலாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புலனாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய் வளைத்தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.